கண்ணில் மண் அடிக்குங்க.
என்னடா வீடே ஒரே பரபரப்பா இருக்குன்னு தானே பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த கட்டில நவுத்துங்கன்னு சொன்னேன் மகனே.
இன்னைக்கு நம்ம வீட்டில் குடியிருந்த ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு.
ம்.
அவங்களுக்கு நம்ம அஞ்சலி பூசி புதைக்க போறோம்.
ஆ.
வாங்க, அவங்க எங்க இருக்காங்க இப்பதான் அப்பா கண்டுபிடிக்க வர்றாங்க. அப்பா ஒளிச்சுக்கிட்டாரு,
கட்டில நவுத்துப்பா.
அப்பா ஒளிச்சுக்கிட்டாரு.
கேமரா வீடியோ எடுத்துருக்காங்கப்பா.
இது எங்க அப்பா, எங்க அப்பா தான் கண்டுபிடிக்க போறாரு. எங்க அப்பாவும் என் அண்ணனை கண்டுபிடிக்க போறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க.
ஆஹ் அது யாருன்னா எலி.
ஆ.
எலிதான் நமக்கு வீட்டுல குடியிருந்தாங்க.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
பாருங்க, அப்பா எங்க சுத்தி பாக்குறாங்க.
என்னன்னாங்க, எல்லாரும் வந்துட்டு என்னுடைய லைவில் வீடியோவில் எல்லாம் வந்து சொல்லுவீங்க, சாலை வீட்டில் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுவீங்க, ரொம்ப இயற்கையோடு வாழறீங்க, நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும், இதில் தான் நிம்மதியாக இருக்கும்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆமாம், அது உண்மைதான். ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறையா கஷ்டத்தை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். சாலை வீட்டில் இருக்கும்போது தேள் நிறையா வரும், அப்புறமேட்டுக்கு பாம்பு கூட நிறையா வந்து வரும். இங்கே ஜன்னல்லாம் பாருங்கள், இந்த இந்த கேப்பில் எல்லாமே நிறையா வரும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளே வந்துட்டு வீட்டில் பயங்கர ஸ்மெல்லுங்க, ஒன்றுமே முடியல. ஏன்னா நம்ம வீட்டில் எலி வந்து தொல்லை நிறைய இருக்குது. அந்த எலியை வந்து நம்ம ஒரு வழி பண்ணணும், விரட்டி அடிக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து வச்சோம். வீட்டில் பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடல. ஆ நம்ம வீட்டில் நிறையா அங்கங்கே அங்கங்கே எலி பிஸ்கெட்டை வந்து வாங்கிட்டு வந்து இது அங்கே வச்சுருந்தோம். அப்புறமேட்டுக்கு நம்ம காட்டில் வந்து வங்கு இருக்கும் இல்லைங்களா, பெருக்காங்குழி எலிக்குழி அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பெருக்காங்குழியில் போய் போய் எலி ஒளிஞ்சிக்கிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வந்து வந்து நைட்டில் இது பண்ணுறது, பகல்லையுமே வந்து இந்த ஓலையில் எல்லாமே குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்கங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா அந்த எலி மருந்து மா அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு இந்த ஓலையில் எங்கேயோ போய் டெத் ஆகிட்டாங்கங்க. வீட்டில் இருக்கவே முடியல, ஒரே நாத்தமாக அடிக்குது, எங்கே இருக்குதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஸ்மெல் ஸ்மெல் ஸ்மெல்.
நாங்களும் வந்துட்டு அப்பப்போ சாம்பிராணி ஊதுபத்தி தான் வச்சு வச்சு அந்த வாசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் ஏணி போட்டுல ஏறி பார்க்கலாம் இல்லைங்க? ஏங்க ஏணி, ஐயோ
ஆ தம்பி ஏனே எடுத்துட்டு வரியாப்பா?
ஏணி போட்டு ஏறி
இந்த இது மேலே தூண் மேலே போட்டு அப்படியே ஏறி பாருங்க.
தூண் மேலே நிறுத்திக்கலாம்.
ஸ்மால்
எதுக்குப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு
கட்டிலே ஏறிக்கிறீங்களா?
பார்க்குறோம்.
Okay okay. என்ன சொன்னார்னா, வெயில் காலத்தில் அது நல்லா செத்து போயிடும், அதனால் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இங்கேங்களா? இங்கே அந்த பக்கம் கட்டில்
ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழைங்க.
நேற்று ஈவினிங் நைட்டு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட மழை வரத்துக்கான அறிகுறி எதுவுமே இல்லை.
காலத்துக்கு
அதுக்கப்புறம் எப்போங்க ஸ்டார்ட் ஆச்சு மழை?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஆ நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து விடிய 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 மழை.
கவர் பண்ணுறா.
இப்போ இந்த மழையில் பார்த்தீங்கன்னா இந்த எலியோட நாத்தம் இன்னும் அதிகமாகி போயிடுச்சு.
அதுக்கு நேராக தான் எங்கேயா இருக்கும். இந்த கட்டிலுக்கு அந்த பக்கம் பா. இந்த கட்டிலு குத்துக்கால் இருக்குல்ல, அதுக்கு அந்த சைடு.
ம் கவர் பண்ணுறா டேய்.
டார்ச் எடுங்க,
அட செவிடி, கவர் ஒன்று எடுன்னு சொன்ன. கவர் கவர்
எலி பிடிச்சி போடுறதுக்கா? முதல்ல எலியை கண்டுபிடிடா,
இல்லை பிள்ளை, கையில் போகிறதுக்கு பிள்ளை
கையில் போடுறதுக்கா?
நான் தடிக்கலாமா?
அதுக்குள்ளே இருக்கு.
நாத்தா
நேற்று எடுத்தேன் பாருங்க.
வெள்ளை கலரு
ஐயோ அப்பப்போ அப்பப்போ காற்றுல வந்து விசுறுதுங்க.
மேலே வரலப்பா.
ஐயோ சோறே சாப்பிட முடியலைங்க.
மேலே வரல.
பூஜை வச்சு கண்டுபிடிச்சுப்போ.
அப்பப்போ ஆ சாப்பிடவே முடியல. திடீர்னு நாற்றம் அங்கங்கே காற்றுல வீசு வீசுது அப்படியே. இங்கே பாருங்க, இந்த மோட்டர் பாக்ஸ் மேலே இது எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் காலையில் வந்து கோழிங்க எல்லாம் பெரட்டி முட்டை வைக்க வரேன்னு சொல்லி இது எல்லாமே கீழே தள்ளி விட்டு மறுபடியும் இப்போ இங்கே இருக்கிறது
லைட்டு போடு.
டார்ச் எடுத்துட்டு போ.
எல்லாமே எடுத்து இங்கே
ஆட்றா
அட்ரா.
வச்சுருக்கோம். மறுபடியும் இதெல்லாம் வந்து தள்ளி விட்டுரும்.
நீ போட்டுக்கிட்ட, அப்போ தான்டா உனக்கு தெரியும்.
முட்டை வைக்க வரேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு டேப்பு வந்து உடச்சி விட்டு போயிடுச்சுங்க. ஒரு பெரிய டேப்பு, ரவுண்டு டேப்பு வந்து உடச்சி விட்டு போயிடுச்சு.
அதை போட்டு
ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. பாருங்க எவ்வளோ பாருங்க, இந்த இந்த டேப் பாருங்க எவ்வளோ பெரிய டேப்புன்னு. இதெல்லாம் வந்து டாப் டாப்பாக வந்து அப்புறம் கீழே வர ஒன்று உழுவுது.
அந்த பக்கம் போங்களேன்.
வைங்க, இதில் வச்சுருங்க, நம்ம போயிடலாம். வெய்ய நீ முதல்ல வெய்ய.
அதில் பாரு,
கத்தி குடுறா.
சத்தியா
ம்
எல்லாம் இந்த டேப்பு உடச்சி ஒரு ரெண்டு முட்டை வைக்கிறதுக்காக என்ன அட்டுழியம் பண்ணுதுன்னு தெரியுங்களா வீட்டில்? இந்த கோழி தொல்லை, எலி தொல்லை. ம் ஐயோப்பா, ஓலைவா இருக்கிறோமா?
இல்ல, இந்த டொயனை போட்டு ஓலை கட்டி
ரெண்டு முட்டை வைக்கிறதுக்கு பாருங்க.
ஆமாம், ரெண்டு டெய்லி முட்டை வைக்கிது.
முட்டைக்கு எலி வருது.
கோழி சொல்றாங்கப்பா.
அதுக்கப்புறம் குஞ்சு பொரிச்சு அதில் ஒன்றும் முட்டை வைக்காம கூழ் முட்டையாக போய் அப்புறம் குஞ்சு நாலு குஞ்சு பொரிச்சிச்சுன்னா அதில் ரகுடு காக்கா இதில் தூக்கிட்டு
அதில் பாருடா டேய்.
சரிடாப்பா.
போக நமக்கு
இல்லை இல்லை, அந்த குச்சி கீழே பாரு. நீ பார்த்தது குச்சிக்கு மேலே. இந்த குச்சி இந்த தப்பைக்கு கீழே, குறுக்கு தப்பை போகுது இல்லை, அதுக்கு கீழே.
இதான்டா. இங்கேயா?
ஆ,
பண்ணலாமா ஊத்தலாமா?
ம் எல்லாம் நல்லா உழுந்துரும்டா.
அப்போ நவுத்த போகிறோம்.
நான் பிடிச்சிட்டு தான்டா இருக்கேன்.
ஆஹா, அப்பா பிடிக்கல, நான் சாஞ்சிட்டு இருக்காங்க.
இங்கே இல்லைப்பா.
ஒன்று பண்ணலாமே, குடிசையே பிரிச்சுட்டு எலி எடுத்து போட்டு.
ஆ,
குடிசைய பிரிச்சா வீடு காடே.
குடிக்கிறியா சும்மா நிற்கிறியா?
சும்மா நின்னுட்டே பிடிக்கிறேன்டா.
ஆதிசே
ம்
இந்த இடத்துக்கு வரலனா இங்க வா.
தொங்குது அங்கேயா?
ஆ இந்த இடத்த பாரு.
இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைங்க, ஏற்கனவே முந்தா நேற்று இப்படி தான் தொலைவிக்கிட்டே
ஃபேன் சுவிட்ச் ஆஃப்
நவுறா நவுறா,
இருந்தாங்க. அதை வந்து கட்டெல்லாம் போட்டு பார்க்கல.
ஆஃப் பண்ண, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்டா.
ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்.
கரண்ட் வந்துருமா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மா மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த பீரோ மேலே அந்த பீரோ மேலே பெட்டிங்கெலாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே போய் செத்து போயிடுச்சுங்க.
ஏன்டா?
ஒரே நாற்றம், அதனால் கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ என்னாச்சுன்னா ஓலைக்குள்ளே எங்கேயோ போய் செத்து போச்சுங்க. இப்போ அந்த சைடு தான் ஸ்மெல் வருது.
ம் ம்
இது வந்து மூணாவது எலி செத்து போற எலி. ஃபர்ஸ்ட் எலி
ம்
மேலே பாரு, அப்படி டாப்ல ஏதாவது கை வச்சு பாரு.
அட்டைப்பெட்டிக்குள்ள, செகண்ட் எலி வந்து வாஷிங் மிஷினுக்கு கீழே, தேர்ட் எலி வந்து இப்போ இப்போ இங்கே.
ம் ம்
நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம், வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம், எதையுமே யூஸ் பண்றதே இல்லை. ஏன்னா நம்மள இயற்கை.
மண்ணே தெரியல, ஒரு ஹீட்டாக தான் இருக்குது மேலே.
போதுங்க.
மல்லி இங்க பயங்கரமா வருது.
வருதா? அங்கே தான் வருதா?
ஏய் சட்டை
அது வாசத்தை வர்றதை வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
அன்னைக்கு வாசம் எல்லாம் கீழே வந்துச்சு, பார்த்தா எலி பீரோ மேல இருந்தது.
ஆ
இன்னைக்கும் வாசம் கீழே தான் அடிக்குது.
கீழே பெட்டியில் இது பண்ணீங்களா? அவன் லேப்டாப்பில் வச்சுருக்கானே. பெட்டு கடியில்,
இந்த பத்தி
இங்கேயா?
கட்டில் கடியில்.
இங்கே கண்டுபிடிங்க.
அது
இந்த பத்தி வெள்ளை கலரு.
ஆமா இல்ல,
இருங்க நான் செக் பண்றேன்.
ஆ இழுத்து பாரு.
நானும் செக் நான் தான் உண்மையா அன்னைக்கு சொன்னலப்பா, கட்டு கடையில பார்க்கலாமா பார்க்கலாமான்னு நீங்க கேட்டீங்க.
ஆனால் இப்போ தான்டா மேலே அப்பா ஏதோ மேலேருந்து உழுவுதுன்னாரு.
லேப்டாப்ல இருக்குது.
கீழே அங்க ஒரு புழு இருந்துச்சு அந்த இடத்துல,
இரு நோ
ம்
எங்க இங்கயா?
எறும்புங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்ப அந்த லைன் எறும்பு போகுது பாரு அந்த இடத்துல, கட்டிலுக்கு அந்த பக்கம்.
ம் போதா?
ஆ
ஆமா போ.
அப்பா
பாரு, நீ பாடுறா, செக் பண்றாத, நீ பண்ணா அப்படியே ஒவ்வொரு இடமா பாடுறா.
தியா பெட்டி இழுக்கவே வாசம் வருந்தியா. நீ திறந்து பார்க்கணுன்ட்டுலாம் கிடையாது. நீ தொட்டு ரெண்டு இன்ச்சு உன் முன்னாடி வந்தாலே போதும்.
என்ன இவ்வளோ வெயிட்டா இருக்குமா? என்ன ஓட்ட ஓட்டையா?
இருங்கடா,
ஏன்னா அப்போ எலி எலியும் ஒரே கலரு, இந்த ஓலையும் ஒரே கலரு.
லேப்டாப் மாட்டிக்கிச்சு.
இந்த பெட்டி தாங்க மேலே பீரோ மேலே இருந்துச்சு.
ஏ ரெண்டு லேப்டாப்பு இங்கேயே வச்சுட்டீங்களா? அப்போ
நான் உள்ளே தானடா வைக்க சொன்னேன், பெட்டிக்குள்ளார வையின்னு.
ஏய் ஏய்
இருடா,
ஏன் அதிசு
வெளியே எடுங்கடா. எடு கழட்டு.
நல்லா வெளியே எழுங்க.
ஆ
பாத்திரா இருக்கிறதே நமக்கு இந்த சாலை கொடுத்தான்.
எதுவுமே இல்லை.
என்னாச்சிருக்கா இல்லையா? ஐயோ ஐயோ, இந்த இடத்துல தான் ஸ்மெல் வருது.
என்னது?
எங்க
இங்கே இப்போ நான் வந்து இங்கே நிற்கிறேன்ல, இந்த இடத்துல தான் ஸ்மெல் வருது.
மல்லு வருது, அது எங்களுக்கு தான் தெரியுது.
ஐயோ
அதே
இல்ல நவரும் போது சொல்லிட்டு நவரு.
பா, இங்கே பாருங்க, இந்த ஸ்பீக்கர் எல்லாமே பெட்டிக்குள்ளே போட்டு வச்சு எல்லாம் கடிச்சு வச்சு ஒரு வழி பண்ணிருச்சு. ஆ இங்கேருந்து வரைக்கும் கூட தெரியலிங்க.
இந்த இடம் அதிகமாக தான் வருது.
ஆ, அங்கே வரும்போது தான் ஸ்மெல்லு.
எனக்கு வருது
அந்த இடத்துல உட்காந்து டிவி பார்க்க முடியல, பத்
ஆ
எனக்கு சொல்ல
படுத்து தூங்க முடியல.
மேலே உச்சியில் தான் இருக்கணும். அதெல்லாம்
ஒன்றுமே தெரியல.
இதுதாங்க சாலை வீட்டில் இருந்தால் பெரிய பெரிய பிரச்சனை. நம்ம அந்த மருந்து வைக்காம விட்ருக்கணுங்க. விட்டுருந்தா வந்து நீ என்ன திங்கிறியோ தின்னுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்துருக்கலாம். இப்போ பீரோ மேலேயே பார்த்தீங்களாங்க?
அதெல்லாம் பார்த்தாச்சு.
அட்டைப்பெட்டிக்குள்ளே
ஆ
பீரோ சந்தில்.
பார்த்தாச்சு.
வெளியே போகாத இடமே இல்லடி இங்கே.
அப்பா அப்பா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன விளக்கு வாங்கணும்?
அது லைனாக போகுதுப்பா. அது எல்லா இடத்துலையும் வழியை உருவாக்கி வச்சிருச்சு.
அப்பா அப்பா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன விளக்கு வாங்கணும்?
ஆ
ஒன்றும் தள்ளி வாங்கணுமே ஃபர்ஸ்ட்.
ஐயோ கம்முங்க.
சென்டர் தான் பார்க்கணும்.
சென்டரில் பார்க்க முடியாதுப்பா.
புழு இந்த இடத்துல தான் கொட்டிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ தட்டினா புழு கொட்டணும், கொட்ட மாட்டேங்குது.
ம்
அந்த குடத்தை எடுத்து வச்சு, குடத்தை எடுத்து வச்சுட்டு அந்த பெஞ்சு கூட
ம் ஆ அதெல்லாம் எடுத்து வச்சுலாம். அப்படியெல்லாம் தூக்கி எடுத்து ஏ ஏணி போட்டுக்குங்க நீங்கள்.
ஏமா ஏணி ஏணி ராவடி பண்ணுறீங்க?
அதான்டா எட்டும்.
ஏனி நவுத்தணும்ல.
இங்கே ஏணி போட்டால் இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஆ
அது இவ்வளோ தூரம்லாம் ஏற முடியாது, அங்கே மட்டும் தான் நிற்க முடியும். அதான் இடிக்கும்ல. இங்கே
சரி, அப்போ இதே கரெக்டாக தானே இருக்குது. அது அடிக்கிற அடியில்
இந்த விட்டில் பூச்சி நைட்ல இருந்து கிடக்குது, சாகவே இல்லை.
எலியோட குடலு தனியாக, ஆ வால் தனியாக, தலை தனியாக, எங்கேயாவது உள்ள விட்டு அடிக்கிற அடியில்.
ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு மூணு.
ஆ அடி அடி. எந்த சந்துக்குள்ள இருந்தாலும் வந்து விழுந்துரும். ஒரு பீஸ் விழுந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்க?
நான் பைரவி தான் இருக்கிறானே, டே பைரவி, இந்த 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 நாத்து எங்கேயாவது அடிக்குதுன்னு சொல்லி பார்த்தா உள்ள வந்து வௌவோன்னு கத்துவான்.
போச்சா? நான் தப்பா எழுதிட்டேன்.
அங்கே போய் தொலை பார்த்தா அதுவே கிடச்சி போகுது.
ஆமாம்.
பிரிங் பிரிங்.
ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் கிடைக்கணும்
அக்கா
இங்கெல்லாம் தெரிலப்பா, இங்கெல்லாம் இல்லை,
இங்கே தான்டா புழு இருந்துச்சு.
அக்கா
இங்கே இல்லையே.
அது எலியோட புழு தான் அது.
ஒருவேளை ஒரு எலிக்கு பதிலாக நாலு எலி செத்து கிடக்குமா மேலே? ஒன்றே தானா?
இல்லை, இந்த இடம் பாருங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது, எங்கேயும் இருக்காது.
ஒன்று
ஆனால் இங்கே ஒன்றுமே
நான் ரெண்டு எலி தான் பார்த்தேன்.
ஆ
ஒரு எலி சின்ன எலி செத்துருச்சு, இன்னொன்று பெரிய எலி.
ஆ
பாக்ஸ்குள்ள.
இங்கே கிடையாது, எங்கேயும் இல்லையே.
தங் அம்மா அப்பா அண்ணா அக்கா தங்கை.
நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது.
அப்படியே லைனாக பாரு. இல்லைன்னா
அவன் ஏழு வேற இருக்கு. அப்படியே மிஸ்டர் மைனருக்கு
என்ன பண்றது?
வேற ஏரியா பாடுறா, அடுத்த ஏரியா பாடுறா. இந்தாண்ட சைடு பார்த்தியா? அந்த பக்கமாக அப்படியே பார்த்துட்டு கட்டில் நவுத்திக்கலாம். நவுத்திக்கிட்டே போகலாம். அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இந்த ரெண்டு லைனுக்குள்ளே தான் இருக்கணும்.
கிடைச்சதா?
ம் இல்லை இல்லை,
இல்ல கிடைக்கல.
மேலே சென்டர் அப்படியே தட்டிக்கிட்டே வா. கையை வச்சு அழுத்தி பாரு, அப்போவா தெரியுதான்னு.
இங்கே வந்து சென்டர் இருக்கணும். சென்டர் தள்ள கூட முடியல.
டேய் இப்போ ஸ்மெல் அதிகமாக இருக்குடா. நீ கை வச்சடா.
இங்கேயா?
ஆ
பங்குதான்.
இங்கே தான் தள்ளவே முடியலையே.
தள்ள முடியலையா?
என்ன ரெண்டு பேரும் எல்லோ ஷர்ட்டாக போட்டிருக்கீங்க? அப்பாவும் அவனும் நேற்றே தான் போட்டான்.
நான் நேற்றே போட்டேன். அப்படியா?
உங்களுக்கு
அது ஏதோ எதார்ச்சியாக போட்டான்.
ம்
அப்பா பிள்ளைங்க பாசம்.
அப்பா ஃபர்ஸ்ட் என்ன விலங்குப்பா வாங்கணும்?
மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே.
அப்பா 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 அப்பா
இல்லை
அக்கா விட்டு விட்டு கொட்டு போக மாட்டேது.
அப்பா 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 அப்பா
பாடக்கூடாதுமா, போட்டுருவாங்க.
அப்பா
ஓ
இந்தாண்ட பாரு அடி,
என்னக்கா
உன் தலைக்கு நேரம் மேலே
கொட்டுதா?
அங்கே அந்த ஏரியா அப்படியே நவந்து
ஸ்மெல் வருது.
அப்பா அப்பா நம்ம என்ன விலங்கு
நின்று பாரு.
சும்மா தான் நிற்கிற.
வாங்கணும் ஃபர்ஸ்ட்?
ஏய் செவிலி,
சொல்லுங்க
ஆ
உன்னெல்லாம் கத்துறேன், காது கேக்குதா இல்லை?
சொல்லுங்க, என்ன விலங்கு வாங்கணும் ஃபர்ஸ்ட்?
பத்து பிடிக்கலான்ல.
மாடா, கோழியா, வாத்தா, நாயா?
கோழி
கோழி.
பெட்டு பூரா குப்பையாகுது.
ஏய் ஆ முடிச்சுக்கிறேன்.
ஆ சும்மா சும்மா பிடிச்சிக்கோ. ஏன் சும்மா பிடிச்சிக்கோ?
பாரு,
தியாக்கு தூரி என்ன போல் இருக்காமாடா அந்த கட்டில.
அதுக்கு மேலேப்பா.
இங்கேயாவா?
ஆ இந்த அப்படியே மேலே கை வச்ச டேய் கவருக்குள்ள அப்படியே கையை வச்சு அழுத்தி அழுத்தி பாடுறா.
நான் என்ன அத்தை போய் விழுந்துருவா? ஏமா
சோபா
அது இதை விழுந்துட போண்டா எனக்கு எப்படியோ பிடிச்சிக்க.
காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுமே அவர் ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சு விட்டாருங்க. காலையில் என்னடா இது ஒரே ஊதுபத்தி ஸ்மெல்லாக வருது.
இங்கே கிடையாதுப்பா, வெளில இல்லை. ஏதோ வெளில கூட சொல்கிறேன்.
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, மூணாம் சனிக்கிழமை, யார் நம்ம வீட்டில் சாமிக்கு எது கும்பிட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன்.
ம் அடுத்த வாரம் கொண்டாங்க.
ம்
கவரு பிஞ்சு போச்சு.
அப்படியே கைவிட்டுடாதீ சார்.
அப்பா அப்பா கோழி கத்து, அப்பா கோழி கத்து, மாடா.
இங்க ஸ்மெல் அடிக்குது.
ம் கோழிக்கு அப்புறம் ஆடு.
இல்லையே.
ஒரு கவர் கொட்டி கிடக்குது.
கவரை இல்லை, எத்தனை கவர் இருக்கு எடுத்து கொடு.
ஏ மன்னன் இந்தா.
வர்றாரு.
ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்துக்கிட்டே வா. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஏரியாவை முடிச்சிங்கன்னா அந்த லைனை முடிச்சிரு.
அப்ப ஆடு கத்து, அப்ப ஆடு கத்து வாத்தா
ஆட்டுக்கு அப்புறம்
மாடு பா, ஃபர்ஸ்ட் கோழி பா.
இல்லை வாத்து, வாத்துக்கு அப்புறம் தான் மாடு.
வாத்து
வாத்து அக்கா வாத்து
அக்கா வாத்தா.
இந்த சைடு போகிறேன், பிடிச்சிக்கோங்க.
அப்பாடா நான் தான் வாத்தா. அப்ப நீ என்ன?
மாடு
மாடா?
பிடிக்கலடா பிடிக்கலடா.
அண்ணன்
அண்ணா ஆடு.
டேய்
அண்ணா ஆடுறதாமா.
அப்புறம் புடின்னு தான் சொன்னேன்.
சாரி மறந்துட்டேன்.
நான் பிடிச்சி தாண்டா இருக்கேன்.
என்ன இருந்தாலும் உங்க மேல நம்பிக்கை இல்லையா?
வாத்து மாடு.
தியா பிடிச்சா அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் பாப்பா.
இங்கே தானே பிடிச்சேன்.
இந்த அந்த எறும்பு இருக்க இடத்துல தாண்டா ஒரு புழு இருந்துச்சு.
கவர் போடுறா டேய்.
பவரா பவர் இருக்கிறேப்பா.
வா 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 இந்தா.
ரிங் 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 டுங் ரிங்.
ரெண்டு கவரும் ஒட்டுக்கா கூட போட்டுக்கோ.
இங்கேயாப்பா?
ம், இங்க அதிகமா ஸ்மெல் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே பார்க்குறேன்.
ம் வேற எங்கேயுமே வர.
ஆனா எங்க திரும்ப வருது
ம்
இப்போ அந்த எறும்பு கூட்டம் நிற்கிது பாருடா
ஃப்ரெண்ட்ஸ்? இப்பதான் வரேன்,
ம்
அங்கே தான் வருது.
இந்த இடத்துல. உன் லைட்டுக்கிட்ட
ஆமாம், எனக்கு
வருவேன்.
ம்
எனக்கும் அங்கே தான் வந்துச்சு நேற்று.
பா
அந்த இடத்துல தான் புழு இருந்துச்சு.
அப்பா இங்க தேடி பாருங்க, இங்கதான் நாத்தம் அடிக்குது.
ஆ
என்ன மண்ணுக்குள்ளே இருக்கு, பொந்து போட்டு எல்லாரும் போடுறாரு
டேய் இங்க வந்து தானே ஸ்மெல் அப்படி தூக்குது ஆள.
ஏன் கொத்த மாட்டேங்குது?
பாருங்க. இங்கே கை விட்டா இங்கேயே வந்துடுது.
ஆ தூக்குடா, எங்க தூக்குதே? கழுத்து புடிச்சு தூக்குடா அப்படியே.
எலி சத்தது.
எல்லா இடத்துல ஓட்டை போட்டுட்டு இருக்காதப்பா, மற்ற இடத்த பாருப்பா.
எல்லா வீட்லயும் எலிசித்த நாத்த மாதிரி வருது, எலிசித்த நாத்த மாதிரி வருதும்பாங்கல்ல.
இங்கே தான் ஓட்ட இருந்துச்சு அதுக்காக
ஆனா நம்ம வீட்டுக்கு இது பக்கா கரெக்டா இருக்கும்.
இதில் பார்க்கட்டாப்பா?
ம்
அது பார்த்தியே?
ஏன்னா நம்ம வீட்டுல எலிசித்த நாத்தம் தான் அடிக்குது. இது என் டைலாக்கே கிடையாது, இது அம்மா டைலாக் தான்.
ஓ சீட்டை கொதிக்குதுப்பா.
ஏ மம்மி ரிங் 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 லக்கோ.
ஆமாம், வெறும் சீட்டாக இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது.
இல்லை, எலி பாயில் ஆயிட்டு இருக்குது
அவ ஊர்த்துக்குறாங்க
பாயில்னா
மேலே.
வெந்துட்டு இருக்குது.
சுடு தண்ணில.
தகர தகர தகரம் இதாயிட்டு இருக்குது இல்லை, வெந்துட்டு இருக்குது நல்லா.
ஓ அதனால வேவுது அது.
வாயில்னா சுடு தண்ணி. ஏ மம்மி
ஏ அது குப்பை கொட்டுதே.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் அந்த இடத்துல இருக்குங்க. அங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். கடவுளே, இந்த எலியை எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டோம்னா
இந்த புடி
செத்தா கூட பரவாயில்ல, நாத்தடிக்காமல் சாகாதா?
எலிக்குற அப்படி தன்மை இருக்கு.
எலி சத்த நாத்தம் எலி சத்த நாத்தம் அடிக்குதும்பாங்க. அது உண்மையாலுமே இப்போ நம்ம உணர்றோம்ல.
நம்ம வந்து ஏதாவது க்ளீன் பண்ணலாம் எடுக்கலாம் பண்ணும்போது தான் நமக்கு அப்போ தான் தேவையான பொருளெல்லாம் எப் கிடைக்கும்.
கிடைக்கும்.
தொலைவுறப்ப கிடைக்காது.
நம்ம வேற எது தேடுறோமோ அப்ப வந்து நமக்கு தேவையில்லாத பொருள் கிடைக்கும், எனக்கு தேவையான பொருள் கிடைக்காது.
ம்
என்ன பின்னாடி என்ன பீஸ் இருக்குது எனக்கு தானோ.
என்ன எல்லாம் இது பண்ணிருச்சா அட்டெல்லாம்?
ஆ ஆ
இருக்கா?
பாருங்க, பின்னாடி இருந்த அந்த வாஷிங் மிஷின் அட்டை இருக்குல்ல, அது எல்லாமே கட் பண்ணி பாருங்க தனியாக போட்டு வச்சுட்டு.
டார்ச்சு கூட
டார்ச் இங்கே தான் வச்சேன். அவரு
மழையெல்லாம் பேஞ்சுங்க பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஏற்கனவே சத சத சதன்ட்டு இருக்கும். இதில் வந்து இந்த வண்டியெல்லாம் விட்டு அந்த பக்கம் இந்த பக்கமும் நகர்த்தி அப்படியே வாசல்லாம் கஜால் ஆயிடுச்சு. நைட்டு விடிய விடிய மழை. காலையில் நாங்கள்லாம் ஏழு எட்டு மணிக்கு தாங்க எந்திரிச்சோம். வெளியில் வர்றதுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க, வத வத வதன்ட்டு.
இதுதான். ஐயோ, ஒரு ரெண்டு சமசக்கரை இருக்கு.
இப்போ இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள எல்லாமே வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க.
இல்ல இன்னொரு இல்ல இன்னொரு நாங்க பாருங்க பட்டாசுல இருக்கு.
ம் பட்டாசுலாம் இருக்கா?
ஆ
பட்டாசு வாங்க தேவையில்லை தீபாவளிக்கு.
இல்ல, இதுக்கு புல்லட் மட்டும் வாங்கணும்.
ஆ
ம்
என்னோட நான் எடுத்துக்கிறேன் சரியா?
ஷூட் ஷூட் ஷூட்.
ஏன்டா வித்தியாசமாக இருக்கு?
எங்க என்னோட துப்பாக்கி?
இதுக்குள்ள புல்லட் இருக்குமே, இருக்கா?
எது கீழே எது மேலே?
ஏ விடு, என்ன விடுறேன் அப்படியே அடிச்சுனா
இப்படி தான் வரும்.
ஆ இல்ல,
அந்த வா
இது வெட்டி
சர்வீஸ் பக்கத்துல புல்லட்.
வாஷிங் மிஷின்ட்டு அங்கே எல்லாமே பார்த்துட்டாங்க. ஆனால் இல்லை, வாஷிங் மிஷின் பின்னாடி ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, அட்டை ஷீட் வந்து
ஓ,
இதாண்டா
வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து உடச்சி தான் பாருங்கதோ இங்கே இருக்குது பாருங்க,
அது எல்லாமே நீ எடுத்துக்க கூடாது.
எப்படி இருக்கும்.
இந்த ஷீட்டெல்லாம் உடஞ்சிருச்சு. இப்போ அந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை.
நீ எடுத்துக்கிறேன், இது நானே
இப்போ அடுத்தது
உனக்கு கேட்டால் தேவையில்ல தான் தெரியும்.
நான் எதுவுமே எடுக்க மாட்டேன், எல்லாம் பொய் தான்.
அட்டைப்பெட்டியெல்லாம் மேலே இருந்துச்சுங்க, அதெல்லாம் எடுக்கலான்னு
நான் எப்பயுமே வந்து பொதுவாக தான்
ம்
எடுத்து பார்த்தா இப்போ அங்கேயும் ஒன்றையும் காணோம்.
பார்ப்பேன், உன்ன மாதிரி தான். ஏ, அது புல்லட் இருக்கா?
அது குழவி கூம்பு
இது என்னன்னு தெரியுதுங்களா அந்த இடத்துல?
செங்குழவி இது.
ஆ இங்கே பார்த்தீங்களா?
உள்ள ஏதோ குழந்தை இருக்க போதுமா?
ஆ
அதெல்லாம் போயிடும்.
எப்படி இருக்குது பாருங்க அந்த குழவி. சபா மூணு நாளா?
மூணு நாள் தானே. ம் அது குஞ்ச வச்சு
ம் ம்
உள்ளே புழு வச்சிடும். அந்த புழுவை சாப்பிட்டு
ம்
பசிட்டுக்கோ.
அது பசியை தீர்த்து பெருசாகி ரெக்க முளைச்சி வெளியே வரும்.
ம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இயற்கை வீடு இயற்கை வீடுன்னு சொன்னால் இயற்கை வீட்டில் இருந்தாங்க இதுதாங்க பிரச்சனை.
அது அன்னைக்கு தான்டா பார்த்தோம்.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பீரோ மேலே
உங்க பீரோ இருந்துச்சுன்னா என்னம்மா பண்ணுவீங்க?
பார்க்கலாம், இருந்தால் பரவாயில்ல, சந்தோஷம்தான், எடுத்துடலாம்ல.
அன்றைக்கி ஹெல்மெட் கூட பார்க்கவே இல்லைல்ல.
நீ எடுக்கவே தேவையில்லை, அங்கே போய் நின்னாலே ஸ்மெல் தூக்கிட்டு அடிக்கும்.
அப்படியா?
ம்
அந்த பேக் மட்டும் எடுத்துரு.
குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே வலை வீசி அங்கே இருக்குமா இங்கே இருக்குமான்னு தொலைவி பார்த்தாங்க. ஆனால் எலி வந்து கண்டுபிடிக்கவே முடியல. எல்லாமே கூட்டி விட்டுட்டு சரி தொடச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டுட்டு தான் இருக்கேன். என்ன தான் தொடச்சி விட்டாலும் அந்த வந்து ஸ்மெல் வந்து போக மாட்டேங்குது. என்னென்ன நல்ல வாசனையான திரவியமெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையுமே போட்டு போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். தம்பி வந்து ஏம்மா கீழே போட்டு துடைக்கிறீங்க, மேலே கொஞ்சம் ஓலையில் கொஞ்சம் ஊற்றுங்க, அப்போ தான் அந்த நாற்றமே போகும் அப்படின்னு சொன்னான். அதனால் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எலி உங்கள் வீட்டுக்கு குடிசை வீட்டில் வந்திருக்குது அப்படின்னா தயவுசெய்து அந்த எலி பிஸ்கெட்டை மட்டும் வச்சிடாதீங்க. அதை சாப்பிட்டு வந்து நம்ம ஓலைக்குள்ளே வந்து பூந்துருது. கடைசியில் அது எங்கே இருக்குதுன்னே பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அது தொலவவே முடியலைங்க. ரொம்ப ஸ்மெல் அடிக்குது. கிட்டத்தட்ட இது எப்படின்னு ஒரு பத்து இருபது நாளைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு எலி வந்து நம்ம வீட்டில் இந்த ஓலை வீட்டில் வந்து இருக்கிறது. ஓலை வீடு கட்டினாலே இந்த மாதிரி தாங்க, நல்லதும் இருக்குது, இந்த மாதிரி கெட்டதும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.